கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் எரேமியா பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, அவர்களுடைய தேசத்திற்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிதறடிக்கப்பட்டவர்களை திரும்பி வர பண்ணுகிற கர்த்தர். இன்றைக்கு வாழ்க்கையில அநேகர் சிதறடிக்கப்பட்ட சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடன் நிமித்தம், உறவுகள் நிமித்தம், பகைவர்கள் நிமித்தம், விரோதிகள் நிமித்தம் பல பாகங்களுக்கு சிதறி போயிருக்கிறார்கள். தன் சொந்த இடத்திற்கு வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான செய்திதான் இது, சொந்த இடத்திற்கு நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன். ஹல்லேலூயா குளோரி, ஹல்லேலூயா குளோரி. திரும்பி வர பண்ணுகிற கர்த்தர். ஒருவேளை உன் வாழ்க்கையில கடன் நிமித்தம், கண்ணீர் நிமித்தம், உறவுகள், பகைவர்கள் அல்லது ஏதோ தவறுகள் நிமித்தம் வேறு தேசத்திலே, வேறு இடத்திலே, வேறு பகுதியில அலைந்து திரிகிறாயா? ஆண்டவர் உனக்கு கொடுக்கிற வாக்கு இதுதான், உன்னை உன் சொந்த பூமிக்கு திரும்பி வர பண்ணுவேன். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை பஸ்கா பண்டிகை மற்றும் பண்டிகைகள் தோறும் சொந்த இடத்திற்கு திரும்பி வர பண்ணினாரோ, அதே போல உன்னை தன் சொந்த இடத்திற்கு திரும்பி வர பண்ண போகிறார். நீ ஒளிந்து திரிய வேண்டியதில்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் கடனோடு, கண்ணீரோடு, சத்துருக்களோடு போராட முடியாமல், குடும்பத்தாரோடு, உறவினர்களோடு, விரோதிகளோடு, பகைவர்களோடு போராட முடியாமல், ஹல்லேலூயா, எங்கெங்கோ ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கான செய்திதான் இது. உன்னை திரும்பி வர பண்ணுவார் கர்த்தர். உன் சொந்த பூமியிலே நீ வாழ்வாய், சொந்த வீட்டிலே நீ வாழ்வாய், சொந்த கூடாரத்திலே நீ வாழ்வாய் மகனே, வாழ்வாய் மகளே. ஆண்டவருடைய வார்த்தை வெறுமனே அல்ல, வெறுமனே வெறுமனை ஆனது அல்ல. ஆண்டவருடைய வார்த்தை வெறும் வார்த்தை அல்ல, அது சொன்னதை செய்யும். உன் சொந்த இடத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.